Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி ஒன்று சைபர் மூணு எஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஸ்டேரிங்கில் சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பிங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். கிளச்சில் டோல் கிளச் வந்து வருங்க. இன்ஜின் பிளாக் இன்ஜின் தாங்க. எல்என்டி மாடல் வண்டி. டாப் அவைலபிளாக இருக்குது. ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. எப்சி முடிஞ்சிருச்சுங்க. வண்டியுடைய ஓனர் ரெண்டு ஓனர், புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி ஒன்று சைபர் மூணு எஸ் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் ஊதியூர் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.